தூங்கிட்டு இருந்த ஒரு சீசன் டமால்னு என்ன நினைச்சிட்டாரு? ஏன்டா உங்ககிட்ட மட்டும்தான் கத்தி இருக்கா, உங்ககிட்ட மட்டும்தான் பட்டயம் இருக்கா, என்கிட்டயும்? இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? உங்ககிட்ட மட்டும்தான் சட்டம் இருக்கா, நாங்களும் சட்டப்படி போவோம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை ஆவுனா நாங்க சட்டப்படி அதை என்ன செய்வோம், சந்திப்போம். ஆனா வேதம் சொல்லுகிறது, என் நிமித்தம் நீங்கள் நிந்திக்கப்பட்டால், என் நிமித்தம் நீங்கள் அடிக்கப்பட்டால், என் நிமித்தம் நீங்க நொறுக்கப்பட்டால், பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நல்லா இறுக்கி பிடிச்சுங்க, வாயை மூடிட்டு நிக்கணும். சட்டம் தன் கடமையை. ஐயா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். இயேசு சொன்னாரு, ஒரு கன்னத்துல அடிச்சா இன்னொரு கன்னத்தை, ஒரு மைல் தூரம் உன்னை பலவந்தம் பண்ண நடத்தி நடக்க பலவந்தம் பண்ண ரெண்டு மைல் தூரம். அப்புறம் எதுக்கு கிறிஸ்தவ பாதுகாப்பு சங்கம்னு கேட்கிறேன். அந்த சங்கம் உங்களுக்கு என்ன செய்யும்னு கேட்கிறேன். அடிக்கும் போது வருமா? எதிர்த்து வழக்கு போடுமா? மேல் வழக்கு போடுமா? இந்த சங்கம் என்ன செய்யும் நான் சொல்லட்டா? இயேசு சொல்லுவாரு, வாங்க இருளான சூழ்நிலைக்குள்ள எழுந்திருங்கள் போவோம். அப்ப இந்த சங்கம் சொல்லும், உட்காருங்க. உங்களை பலவீனப்படுத்துற சங்கத்தை தூக்கி கொண்டாடுறீங்களே, தூக்கி கொண்டாடுறீங்க. மணிப்பூர்ல எங்க போச்சு அந்த பாதுகாப்பு சட்டம்? பாதுகாப்பு சட்டம் மணிப்பூர்ல எங்க போச்சு? எங்க அந்த கிறிஸ்தவர்கள்? தமிழ்நாட்டுல ஒரு பத்து பேர் அப்படி சுத்திட்டு இருக்கான், பின்னாடி தெரியாதீங்க, நாங்க தான் கிறிஸ்தவத்தை காப்பாத்த போறோம்னு. இயேசுவே சொல்லிட்டாரு, என் நிமித்தம் அடி வாங்கினா வாயை மூடிட்டு வாங்குன்ட்டாரு. வாங்குங்க, நானும் வாங்கணும். ஐயா, என் இயேசுவுக்கு பேரு யூத ராஜ சிங்கம். ஊழியம் பண்ணும் போது யூத ராஜ சிங்கம், அற்புதம் செய்யும் போது யூதராஜ சிங்கம், அதிசயம் செய்யும் போது யூதராஜ சிங்கம், போதிக்கும் போது யூதராஜ சிங்கம், அடி வாங்கும் போது ஆடு. That is the pattern of Christianity. ஐயா, உங்களுக்கு இருதயத்துல தேவனுடைய அன்புல நிலைத்திருக்கணுங்கிற சிந்தை இருந்துச்சுன்னா நீங்க இந்த சட்டம் வட்டத்துக்கெல்லாம் போக மாட்டீங்க. கிறிஸ்துவின் நிமித்தம் எங்களுடைய சபை பாதுகாப்புக்காக நாங்கள் அந்த மினிஸ்டரை கூப்பிடுகிறோம், இந்த மினிஸ்டரை கூப்பிடுகிறோம், அவரை வைத்து ரிப்பன் கட்டுகிறோம். கட்டுங்க, அதே மினிஸ்டர் தான் உங்களை ரெண்டா பொழப்பான். எந்த மினிஸ்டரை கூப்பிட்டு இவங்க தான் என் பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்களோ அதே மினிஸ்டரே உங்களுக்கு எதிராக மாறுவான். என்னுடைய பெலன் கர்த்தரிடத்தில் இருக்கிறது, என்னுடைய அரண் கர்த்தர், என்னுடைய அடைக்கலம் கர்த்தர், என்னுடைய கோட்டை கர்த்தர். நான் இந்த மணிப்பூர்ல நடக்கிற அந்த கலவரத்துல இந்த கிறிஸ்டியன்ஸ் எல்லாரும் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. I was very much moved. என்னன்னா, அவங்க சொல்றாங்க, இந்த கிறிஸ்தவர்கள் எல்லாம் சொல்லிடுறாங்க, அந்த அடி வாங்குற கிறிஸ்தவர்கள் எல்லாம் சொல்றாங்க, கேண்டில் எல்லாம் பிடிச்சிட்டு நிக்கிறாங்க இல்லையா, அவங்க சொல்றாங்க, நாங்க மட்டும் பழைய காட்டுவாசிகளா இருந்திருந்தோம்னு வெய்யி. எப்படி எங்களுடைய பழைய மலை ஜாதி அந்த காட்டுவாசியில நாங்க இருந்திருந்தோம்னா ஒரு ஒருத்தனையும் நாலு துண்டா அறுத்து போட்டிருப்போம். ஆனா நாங்க ஆண்டவருடைய அன்பை நிரூபிக்க வேண்டிய டைம் இது. ஏசப்பாவை நாங்க பின்பற்றுகிறோங்கிறத நிரூபிக்கிறதுக்கு ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறான். That same situation will come to Tamil Nadu as well.